உங்களுக்கான சொந்த வீட்டை நீங்களே கட்டிக்க முடியும். ஒரு லேபர் எப்படி சேலரி பேஸ்ல ஹையர் பண்ணுவீங்களோ அதே மாதிரி ஒரு இன்ஜினியரையே நீங்க சேலரி பேஸ்ல ஹையர் பண்ணிக்க முடியும். நம்ம வீடை கட்டுறதுக்கு ஃபுல்லி கான்ட்ராக்ட் பேஸ்ல கொடுத்தா அவங்க என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்றாங்க எல்லாமே நமக்கு ஒரு திருப்தியே இல்லாம இருக்கும். மெயினா இவங்க குவாலிட்டிலே காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டாங்க. பீம் பில்லருக்கான கம்பி முத கொண்டு எல்லாமே பக்கா குவாலிட்டியில பண்ணுவாங்க. மெயினா வீட்டுக்கான சன்சைடு எல்லாமே நார்மல் கம்பி விடாம அதாவது துப்பாக்கி ராடுன்னு சொல்ற கான்செப்ட்ல வளைச்சு பண்றாங்க. இதனால சன்சைடோட குவாலிட்டி எல்லாமே இன்னும் ஹையாவே இருக்கும். இந்த மாதிரி இவங்க பண்ற எல்லா ஒர்க்குமே பார்த்து பார்த்து நம்ம சொந்த வீடு எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி தான் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினான ஹைலைட் நம்ம வீட்டுக்கு வாங்குற மெட்டீரியல்லே பாதி அமௌண்ட் போயிரும். பட் இன்ஜினியர் டைரக்டா கடைக்கு போய் வாங்கும்போது அவங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும். எவ்வளவு டிஸ்கவுண்ட்ஸ் வருதோ அது எல்லாமே வாங்கி நம்மகிட்டே கொடுத்துருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வேற எங்கேயுமே கிடைக்காது. இந்த பேஸ்மெண்ட் ஸ்டேஜ்ல இருக்க வீடை தான் ஃபுல்லாவே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இந்த மாதிரி மாத்திட்டாங்க ஒரு சிக்ஸ் மந்த்லயே. இப்ப பினிஷிங் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஹால்ல புட்டி போடுறது வரைக்கும் பக்காவா எல்லாமே லைட் வச்சு மேடு பள்ளம் எல்லாமே இல்லாம பக்காவா தேய்ச்சி கிளியர் பண்றாங்க. வீடு மட்டும் இல்லாம வீட்டுக்கு உள்ளால என்னென்ன இன்டீரியர்ஸ் வருமோ எல்லா ஒர்க்குமே பக்காவா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினாவே cupboard work, false ceiling work இந்த மாதிரி எல்லாமே செம்ம சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்கான பிளான் போடுறது முத கொண்டு எல்லா ஒர்க்கையும் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனா ஜஸ்ட் சேலரி பேஸ்ல தான் ஒர்க் பண்றாங்க.